இனி மோடி வெற்றி பெற்றால் இந்தியாவில் ஜனநாயகமோ இல்லை பேச்சுரிமை எழுத்துரிமை என்பதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி முறைக்கு அவர்கள் பகிரங்கமாகவே சொல்லுகிறார்கள். அவருடைய திட்டம் ரொம்ப பகிரங்கமாக சித்தாந்த ரீதியாகவே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சமத்துவம் என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தல்ல, ஈக்குவாலிட்டி நோ. வர்ணாசிரம தர்மப்படி அது எல்லோரும் சமமல்ல. சிலரை பணக்காரர் ஆக்குவதன் மூலம்தான் அவர்கள் ஏழைகளை பாதுகாவலர் ஆவார்கள். இது அவர்களுடைய தியரி. அதை பகிரங்கமாகவே சொல்கிறாங்க. மோடி இருபத்தெட்டு கோடி பணத்தை உருவாக்கியதாக சொல்லுகிறார். ஆனால் அந்த இருபத்தெட்டு கோடி பணக்காரர்கள் என்று அவர் சொல்வதில் இந்தியாவில் இன்று யார் பணக்காரராகிறார்கள் என்பதை பார்த்தால் அது தெரியும். இந்தியாவில் இன்று பணக்காரர்களாவது ஒருவர் தொழில் நடத்தியோ, புதிதாக ஒரு தொழிலை நடத்தியோ, இல்லை விவசாயத்தை மூலமாகவோ, இல்லை நல்ல வேலை, அதிக சம்பளம் வேலை, இதன் மூலமோ ஒரு யாரும் பணக்காரராகவில்லை. இவர்கள் பணக்காரர்கள் ஆனவர்கள் இவர்கள் காலத்தில் ஆன அனைவருமே யார் என்றால் பங்குச்சந்தையில் பங்குகளை வாங்கிவிட்டு சூதாடுகிறவர்களும் அவங்க தான் பணக்காரனாயிருக்கான். இது நம்ம சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. பிபிசியில் ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி வந்து ஃபேக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மை ஃபேக்காக கூட இருக்கலாம். அந்த செய்தி என்ன சொல்லிச்சு? அம்பானியுடைய மகன் அவன் என்ன சொல்கிறான், இந்தியாவில் தான் எந்த வேலையும் செய்யாமல் பணக்காரனாகும் வாய்ப்பு இந்தியாவில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லைன்னு அவன் சொன்னான். அது உண்மையிலேயே மோடி இதாக சொல்லியிருப்பார். அதை பிபிசிக்காரன் என்ன பண்ணிட்டான், அவர் அம்பானி பையன் சொல்லிட்டான்னு சொல்லி அவன் சுருட்டிட்டாங்க. ஆனால் உண்மையில் இன்று பட்டியலிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க.
இப்படி பணக்காரர்கள் உருவாக்குற ஒரு நாடு, ஏழைகளை அதிகமாக்குற ஒரு நாடு, அதுக்கு ஒரு கொள்கை. அதோட இன்னொன்று என்ன சொல்கிறாரு, நம்ம நாடாளுமன்ற ஜனநாயகத்தை அவர் தூக்கி தூர போட்டிருந்தார். பணக்காரராவதற்காக மோடி வழி காட்டிய வழி இந்த குறுக்கு வழி இருக்கிறது அல்லவா? சரி, பணக்காரன் ஆனாங்க. அந்த பணக்காரனெல்லாம் இந்தியாவில் தொழில் நடத்துகிறானா? மோடியினுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே எழுபத்தி மூணு பணக்காரர்கள் வங்கியை ஏமாற்றி, பங்கு சந்தையில் ஃப்ராடு பண்ணி ஏமாற்றி எடுத்துக்கொண்டு வெளிநாடு ஓடிவிட்டார்கள். எல்லாம் இங்கே இல்லை. மல்லையா மட்டும் இல்லை, நிரவ் மோடி மட்டும் இல்லை, அது பெரிய லிஸ்ட் இருக்குது. எழுபத்தி மூணு பேர் மேலே மோடி அரசு பொருளாதார குற்றங்களுக்காக இது பண்ணி அதில் ஒருத்தரை கூட அவரால் உள்ளே கொண்டு வர முடியலை. இவர் தான் உலக நாடுகள் பூரா சுற்றி வெளிநாட்டு உறவெல்லாம் வச்சு எல்லோரும் நண்பர்கள்னு சொல்கிற மோடிக்கு ஓ நாட்டில் ஓடி போய் இன்னும் இன்னொரு திருடனை கொண்டு வர்றது கூட உனக்கு வக்கில்லை. நிரவ் மோடிகள் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டில் எல்லாம் பிரிட்டனுக்கு போயிருந்தாங்க, அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்க, வேறு சில நாடுகளுக்கு போயிருந்தாங்க. இந்தியாவில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பணக்காரர்கள் அனைவரும் சட்டவிரோதமாக சம்பாதி பேங்குகளை திவாலாக்கி சம்பாத்தியவர்கள் அனைவருமே வெளிநாடு ஓடி போவதற்கு அவங்க கையில் அவ்வளவு அந்நிய செலவாணி இருக்குது. எந்த நாட்டிலையும் அவனுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க. இதுதான் பத்தாண்டு கால ச இருப பணக்காரனாக்கி ஏழைகளை பாதுகாத்த விதம் இதுதான்.